சங்கீதா, இவ்வளோ செஞ்சிருக்கே,
ம்.
இது இது என்னது இது?
இதுக்கு பேர் தேன்குழல்.
அப்போ முறுக்கு கிடையாது அது?
அதுங்க முள்ளு முறுக்கு தாங்க தேன்குழல்.
ஓ, முள்ளு.
நான் செஞ்சாலே அது தேன் மாதிரி தாங்க இருக்கும்.
அதை விடு, அதை காமெடி விட்டுரு. நான் இது என்னது இது?
அது தேன்குழல். இது வந்து தட்டை. இதுக்கு பேர் தட்டை.
அது தட்டா எனக்கு தெரியும். இது தென்குழல் தானா?
ஆ, இது தேன்குழல் தான் பாருங்க.
ஓ, ரெண்டு தென்குழல். சரி, ரைட்டு, ஓகே.
ரெண்டுமே தேன்குழல் தான்.
இப்போ அப்போ 3 4 தட்டை.
ஆமா, தட்டை எல்லாருக்கும் பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் காரமா நல்லா பண்ணியிருக்கேன் நிறைய.
இப்போ காரமாக பண்ணியா? சரி, இப்போ இது என்ன?
ஆமா, இதுக்கு பேர் மாலாடு.
மால் ஆடு.
ஆமா.
என்ன திருப்பதி லட்டை விட சின்னதாக இருக்கா?
ஆ, இல்ல போதும்.
அது அது என்னது இது? அது என்ன ஸ்வீட்டு?
அதுக்கு பேரு வந்து பால் மில்க் ஸ்வீட்டு, பால் ஸ்வீட்டு. அது 7 கப்பு ஸ்வீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான்.
பாருங்க மக்களே, ஓ, பால் ஸ்வீட்டு. என்ன இது எல்லாமே எங்கள் வீட்டில் இப்போ தீபாவளிக்கு செஞ்சுருக்காங்க.
ஆமா ஆமா.
இதில் என்ன சிறப்புன்னா, ஒரு ஸ்வீட்டு கூட சங்கீதா போய் கடையில் வாங்க மாட்டாப்புல. வாங்கினா நாங்கள் நல்லா சாப்பிடுவோன்ட்டு அவளே செய்வாப்புல. செஞ்சு அதில் சோதனை எலியாக எங்களை தான் யூஸ் பண்ணுவாப்புல.
இத பாருங்க, இத பாருங்க. கடையில வாங்கி மனையில வைக்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. எல்லாமே சுயமா செய்வோம்.
எப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன சாப்பிட்டு பாத்ரூம் போனாலும் நீங்களே தானே சாப்பிடணும் அப்படின்னு செஞ்சுருக்காப்புல.
நல்லதால நீங்க நல்ல வார்த்தை பேசுறீங்க.
அதை மாதிரி நல்லா நல்லா ஸ்வீட்டாக செஞ்சுருக்காப்புல. இதுதான் எங்கள் வீட்டு பலகாரம். அதனால் நீங்கள் வந்து நல்லா அருமையாக சாப்பிட்டு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறேங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன பிரச்சனை வரும்னு. அதை இப்போ சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து
சாப்பிடலன்னா என்கிட்ட இருந்து உங்களுக்கு அர்ச்சனை வரும்.
அது தெரியும், அது எனக்கு தெரியுமே, எப்பயுமே தெரியுமே. கல்யாணம் ஆகி 17 வருஷம் ஆச்சு, எல்லாம் தெரியும். அதனால் என் பொண்ணு தான் அதை வந்து மேற்பார்வை, இந்த வடிவமைப்பெல்லாம் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பூஜை அறையெல்லாம் மிக சிறப்பாக பண்ணது அவங்க தான். அவங்களுடைய கைவண்ணம் தான் அது. அதனால் குடும்பத்தில் 3 பேர் தான் இருக்கிறோம். மிக சிறப்பாக ஒரு கூட்டம் தான் பார்த்தேன்.
இன்னும் 4 பேரை கூட்டு வாங்கல.
அவங்க வரமாட்டேன்ட்டாங்க. அவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்களா தீபாவளி அன்னைக்கு.
Strictly prohibited.
அதனால் வந்து எங்கள் வீட்டில் வெஜ்ஜு தாங்க. அதனால் நான் தயவுசெய்து என் வயிற்றுச்சலை கிளப்பாதீங்க. இருக்கிறது தான். அதனால் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட்டு ஜாலியாக மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.
தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். வணக்கம் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஒரு குரு கிட்ட 4 சீடர்கள் தன்னுடைய படிப்பை முடிச்சுட்டு ஆசிரமத்தை விட்டு வெளியில போற நிலைமையில இருந்தாங்க.
அப்போ குரு என்ன பண்ணாரா, உங்க 4 பேருக்கும் ஒரு சிறப்பு பரிசு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அது அந்த குடிசையில இருக்கு, அதுல போய் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தன் போய் தங்கத்தை எடுத்துட்டு வந்தான், இன்னொருத்தன் போய் வைரத்தை எடுத்துட்டு வந்தான், இன்னொருத்தன் போய் வெள்ளியை எடுத்துட்டு வந்தான். ஆனா ஒருத்தன் மட்டும் விளக்கை எடுத்துட்டு வந்தான். உடனே குரு கேட்டாரு, எவ்வளவு விலை உயர்ந்த பொருள்ல நான் அதை உள்ள வச்சிருக்கும் போது நீ ஏன்பா விளக்கை எடுத்துட்டு வந்த அப்படின்னு கேட்டாரு. உடனே அவன் சொன்னா, நான் விளக்கை எடுத்துட்டு வந்ததுனால அந்த வெளிச்சத்துல எது தங்கம் எது தகரம்னு தெரியும். அப்படி எடுத்துட்டு வராம வந்தேன்னா நான் என் வாழ்க்கை போன போக்குல நான் வாழ்வேன், என்ன கிடைக்குதோ அதை வச்சு வாழ்வேன். அதனால வாழ்க்கையில மனசுல ஒளின்னு ஒண்ணு இருந்ததுன்னா எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத பகுத்து பார்க்குற அறிவு எனக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னான். அது போல நம்ம வாழ்க்கையில எது தேவை எது தேவையில்லை என்கிற ஞான ஒளியை தரக்கூடிய நல்ல திருநாள் தான் இந்த தீப ஒளி திருநாள். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.